நம பார்வதீபதே ஹர மகாதேவா. ஞானமே வடிவாகிய ஞானமான நடராச பெருமான் திருவருளையும் சித்தாந்த சைவத்தின் ஆதிபரமாச்சாரியார் ஸ்ரீ மெய்கண்ட தேசிக உத்தமருடைய குருவர்களையும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீல ஸ்ரீ இருபத்தி நான்காவது குருமகா சன்னிதானம் அவருடைய குருவர்களையும் அடியேன் முதற்கண் முக்கரணங்களால் வணங்குகிறேன். ஒரு பெரிய தோட்டம். அந்த தோட்டத்து வாசலில் ஒரு காவலாளி இருக்கான். அங்கே ஒரு சின்ன பையன் போய், நான் இந்த தோட்டத்துக்குள்ளே போய் பார்க்கணும், என்னைய விடுங்கன்னு சொல்கிறான். அந்த காவலாளி இல்லை இல்லை போகக்கூடாது, இது ரொம்ப பெரிய தோட்டம், அதில் நிறைய இடங்கள் வந்து சரியில்லாமல் இருக்குது, நீ உள்ளே போகக்கூடாதுங்கிறார். அந்த பையன் ஒரே பிடிவாதமாக நின்று அழுறான், நான் போய் தான் தீருவேன்னு. இப்போ அந்த தோட்டக்காரர் கொஞ்சம் மனம் இளகி, சரி நான் உன்னை விடுறேன், ஆனால் அந்த கிழக்கு மூலையில் மட்டும் நீ போகக்கூடாது அப்படிங்கிறார். சரின்னு சொல்லி அந்த பையனும் உள்ளே போயிடுறான். கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் அந்த பையனுக்கு ஒரு சின்ன ஆசை, கிழக்கு மூலையில் போகக்கூடாதுன்னு சொன்னார், அங்கே என்னதான் இருக்குன்னு பார்த்துருவோமே அப்படின்னு சொல்லி அந்த கிழக்கு திசையில் போய்கிட்டே இருக்கான். போனால் அங்கே ஒரு கைப்பிடி சுவர் இல்லாத ஒரு பாழும் கிணறு. அந்த கிணறை போய் பார்த்தா ரொம்ப ஆழமாக இருக்குது. அந்த கிணத்து பக்கத்தில் ஒரு நாலஞ்சு பேர் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. இந்த பையன் அவங்கள்ட்ட போய், இந்த கிணறு ரொம்ப ஆழமா அப்படின்னு கேட்குறான். அந்த நாலஞ்சு பேர் இவரை பார்த்து, எவ்வளோ ஆழான்னு நீயே போய் பார்த்துட்டு வாயேன்னு சொல்லி அவன் காலை வாரி உள்ளே தள்ளி விட்டுறாங்க. உள்ளே விழுந்துட்டான். அப்புறம் எப்படியோ தட்டு தடுமாறி அந்த பையனுக்கு ஏற்கனவே நீச்சல் தெரிஞ்சதுனால ஒரு மரத்துலேருந்து வந்த ஒரு பலமான கொடியை பிடிச்சி மெல்ல மெல்ல ஏறி வந்துட்டான். வரும்போது உடம்பு மேல் கை கால்லாம் ஒரே அடி. எப்படியோ தப்பிச்சு வந்து மேலே ஏறி வந்துட்டான். வந்ததுக்கப்புறம் அந்த பையன் யோசிக்கிறான், முதல்ல நம்ம இந்த தோட்டத்துக்குள்ளே வந்திருக்கக்கூடாது, அவலாளி எவ்வளவோ சொன்னார், அதையும் மீறி தான் நம்ம வந்தோம், நம்ம தான் பிடிவாதம் பிடிச்சி வந்தோம், வந்திருக்கக்கூடாது. அப்படியே வந்தாலும் அந்த கிழக்கு மூலைக்கு போகக்கூடாதுன்னு சொன்னாரே, அவர் பேச்சை கேட்டு அந்த கிழக்கு மூலைக்கு போகாமல் இருந்திருக்கணும். சரி வந்துட்டோம், உள்ளேயும் போயிட்டோம். ஒரு நாலு பேர்கிட்ட போய் இது ஆழமான்னு கேட்டால் ஆமாம் தம்பி இல்லைன்னு சொல்லியிருக்கணும். அதுக்காக காலையாக வாரி உள்ளே விடுறது, ஐயோ எப்படியோ கடவுள் புண்ணியம் தப்பிச்சோண்டா சாமி, அந்த கிளை மட்டும் நமக்கு கிடைக்காம இருந்திருந்தா நம்ம நிலைமை என்ன ஆயிருக்கும். இருந்தாலும் ஒரே கை கால்லாம் வலி. அந்த தோட்டக்காரராவது சரி, அந்த சின்ன பையன் ஒருத்தன் போனானே அவன் என்ன ஆனா அப்படின்னு அவராவது ஒரு எட்டு பார்த்துருக்கலாம். என்ன பண்ணுறது, எல்லாம் நம்ம தலையெழுத்து அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டான். இவ்வளவு நேரமாக ஒரு கதை கேட்டோமே, அதில் வர்றது வேறு யாரும் இல்லை, நம்முடைய நாவுக்கரசு பெருமான் தான். அவர் தன்னுடைய முதல் பதிகத்திலேயே சொல்கிறாரு, காத்தாள்பவர் காவல் இகழ்ந்தமையால் கரை நின்றவர் கண்டுகொள் என்று சொல்லி நீத்தாய கயம்புக நோக்கியிட நிலை கொள்ளும் வழித்துறை ஒன்றறியேன், வார்த்தை இது ஒப்பது கேட்டறியேன், வயிற்றோடு துடக்கி முடக்கியிட ஆத்தார் புனல் சூழ் அதிகை கெடில வீரட்டானத்துறை அம்மானே.
நாவுக்கரசு பெருமானுடைய வாழ்க்கை வரலாறு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இளம் வயதிலேயே அவருடைய தாய் தந்தையர் சிவபதம் அடைஞ்சிடுறாங்க. தனக்காக நிச்சயிக்கப்பட்ட கலிப்பகையார் போரிலே வீரமரணம் அடைந்தார்ங்கிற செய்தியை கேட்ட மாத்திரத்திலேயே திலகவதியாரும் தன்னுடைய உயிரை துறப்பதற்கு முயற்சி பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது இவர் வந்து நீயும் போயிட்டேன்னா நான் தனியாக எப்படி இருப்பேன், நானும் உயிர் துறப்பேன்னு சொன்னதுனால இவருக்காக தான் அவங்க அக்கா இருக்காங்க. அக்கா இருந்தாங்க. இவர் தன்னுடைய செல்வத்தை எல்லாம் தான தர்மம் பண்ணார், நிறைய சிவபுண்ணியம் பண்ணார். அவருக்கு மனசில் இந்த நிகழ்வுகளெல்லாம் பார்த்து பார்த்து இந்த உலகம் நிலை இல்லாதது, இதில் எதுவுமே நிச்சயம் இல்லை அப்படிங்கிற எண்ணம் மேலோங்கி இருந்தது. இந்த நிலையாமையை சொல்லி தன்னுடைய சமயத்தை வளர்க்கும் சமண சமயத்தை பார்த்து அது மேலே ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டு அவர் அதில் போய் சேர்ந்தார். இவரே போகாமல் இருந்திருக்கலாம், இல்லை இவங்க அக்கா வந்து தடுத்திருக்கலாம். இந்த ரெண்டும் இல்லைன்னா திருவருளாவது துணை செஞ்சிருக்கலாம். இப்போ இந்த நிகழ்வோட பொருத்தி பார்த்தோன்னா அந்த பெரிய தோட்டம் இருக்க அதுதான் இந்த உலகம். இந்த உலகத்தில் அவர் வெளியில் நின்று பார்க்கும்போது நிலையாமையை உணர்றதுல ரெண்டு வகை இருக்குது. ஒன்று, இறைவனுடைய பெருமையும் அவனுடைய உண்மைத்தன்மையும் உணர்ந்து இந்த உலகம் நிலையாதுன்னு நினைக்கிறது. இன்னொன்று, விரக்தியின் காரணமாக இந்த உலகத்தில் நிலையாமையை நம்ம உள்வாங்கிக்கிறது. இவர் ரெண்டாவது வகையாக அந்த விரக்தியின் காரணமாக நிலையாமையை உணர்ந்ததுனால எப்படியாவது இதிலிருந்து மீண்டு வரணும் அப்படின்னு நிறைய தான தர்மங்கள் பண்ணார். அப்படியே போக போக சமன் சமயத்து மேலே அவருக்கு ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டுச்சு. சரி, அங்கே போனார, அங்கே போய் அவங்களோட பழகும்போது அவங்க என்ன பண்ணாங்க, நீங்கள் இதில் முழுமையாக ஈடுபடுங்கன்னு சொல்லி அவரை கிணத்துக்குள்ளே தள்ளி விட்ட மாதிரி தள்ளி விட்டு அவருக்கு பெரிய பட்டமும் கொடுத்து தர்மசேனர்னு வச்சு அவரை குருவாகவே ஆக்கிட்டாங்க. அப்புறம் அவர் உள்ளே போனதுனால நிறைய அடிபட்டது போல் அவருக்கு வயிற்று வலி வந்துச்சு. ஒரு மரத்தின் விழுது கிடச்சி அதை பிடிச்சி ஏறி வந்த மாதிரி அவங்க தமக்கையாருடைய துணை கிடச்சதுனால அதை பிடிச்சி மேலே ஏறி வந்துட்டார். இப்போ அவர் நினைக்கிறாரு, ஒன்று நாமளே போகாமல் இருந்திருக்கணும், இல்லைன்னா அந்த காவல்காரன் சொன்னதையாவது கேட்டிருக்கணும், இல்லைன்னா அந்த காவல்காரனாவது கொஞ்சம் திரும்பி பார்த்து ஒரு சின்ன பையன் போனானே அப்படின்னு நினச்சி நம்மளை பார்த்துருந்தா நமக்கு இந்த நிலையே வந்திருக்காது அப்படின்னு எண்ணி தான் இந்த பாடலை பாடுறாரு. இதன் மூலமாக நாம் என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, நம்ம வாழ்வெனும் மையல் விட்டு வறுமையாம் சிறுமை தப்பி தாழ்வெனும் தன்மையோடு சைவமாம் சமயம் சாரும் ஊழ்பெறல் அரிது அப்படின்னு நம்முடைய சாத்திரங்கள்லாம் சொன்னதுக்கு அப்புறமும் எப்படியோ எது எதெல்லாமோ கடந்து சைவ சமயத்துக்குள்ளே வந்துட்டோம். வந்ததுக்கு அப்புறமும் மறுபடியும் எங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க கூப்பிட்டாங்க, எதிர்த்த வீட்டுக்காரங்க கூப்பிட்டாங்க, சொந்தக்காரங்க சொன்னாங்க அப்படின்னு ஒவ்வொரு இடத்துக்கும் மாறி மாறி போய்கிட்டே இருந்தோம்னா நம்ம நிலையிலிருந்து கீழே இறங்கி போய்கிட்டே இருப்போம். சிவபெருமான் தான் முழு முதற் பொருள் அப்படின்னு தெரிஞ்சு சைவத்துறைக்கு வந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் இது மாதிரி நிலைகளெல்லாம் போகும்போது நம்முடைய நிலையிலிருந்து நம்ம இறங்கிக்கிட்டே போகிறோம். அதனால இதை கண்டிப்பாக தவிர்க்கணும். இவ்வளவு பெரிய மலை போன்ற துன்பம் வந்து நமக்கு பெரிய நடுக்கம் ஏற்பட்டாலும் உன்னுடைய அஞ்செழுத்தை தவிர வேற எதாலையுமே என்ன இதிலிருந்து விடுவிக்க முடியாது அப்படிங்கிற அந்த எண்ணத்தை நம்ம மனசுல உறுதிப்படுத்தி அதிலிருந்து ஒருபோதும் விலகாத ஒரு தன்மையை நாம் கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறத இடுக்கண்பட்டிருக்கினும் இறந்து யாரையும் விடுக்கிற் பிரானென்று வினவுவோமல்லோம், அடுக்கற்கே கிடக்கினும் அருளின் நாமுற்ற நடுக்கத்தை கெடுப்பது நமச்சிவாயவே அப்படிங்கிற அப்பர் பெருமானுடைய வாக்கே இதை நமக்கு தெளிவுபடுத்துது. சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதை ஹரஹர மகாதேவா.